பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து ஆறாம் பதிகம் மூன்றாம் பாசுரம். பன்மணி முத்தின் பவளம் பதித்தண்ணா என்மணி வண்ணன் இலங்கு பொத்தோட்டின் மேல் நின்மணிவாய் முத்திலங்க நின்னம்மை தன் அம்மணி மேல் கொட்டாய் சப்பாணி ஆழியங்கையனே சப்பாணி. பாசுர விளக்கம். என்னுடைய நீல மணி போன்ற நிறமுடையவனே, பல வகைப்பட்ட ரத்தனங்கள், முத்துக்கள், பவழங்கள் இவை அனைத்தையும் சேர்த்து பொன்னாலே செய்யப்பட்ட தோடு, அப்படிப்பட்ட அழகிய தோடை உன்னுடைய காதில் நீ சாற்றிக் கொண்டிருக்கும் அழகு, அதற்கு மேலே உன்னுடைய வாயினுள் முத்து போன்ற உன்னுடைய பற்கள் தெரியும்படி நீ சிரித்து கொண்டு உன்னுடைய தாயாகிய என்னுடைய மடியிலிருந்து சப்பாணி கொட்ட வேணும் என்று கண்ணனை பிரார்த்திக்கிறாள் யசோதை இப்பாசுரத்தில்.